அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களையும் அதற்கு உட்பட்ட எளிய பரிகாரங்களையும் இப்பொழுது பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய குணமே எப்படி இருக்குன்னு கேட்டால், மிருகசீரிஷம் நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தைரியமான நட்சத்திரம். தைரியம் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இராணுவம், மிலிட்ரி, போலீஸ், பெரிய பெரிய உயர் அதிகாரிகள், உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம் இல்லைன்னா யாருமே வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்க முடியாது. அப்போ அந்த உண்மையான தைரியம், எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய தைரியம் எங்கிருந்து வருதுன்னா அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு தைரியம் இருக்கும். இப்போது இதில் பாருங்கள், தைரியமான குணம்னு சொல்லிட்டோம். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ குணம் இருக்கும். மருத்துவ குணம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கையில் மருந்து வாங்கி சாப்பிட்றதும், அவரே ஒரு மூலிகை போய் வாங்கிட்டு வந்து இதை சாப்பிடுங்கன்னு கொடுக்கறதும், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த குணமாகக்கூடிய நட்சத்திரம். இவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் அவங்க வம்சத்தில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம், புத்திர தடை இருக்கும். குழந்தை பாக்கியமே எனக்கு ரொம்ப காலமாக இல்லைங்க, அதனால் குழந்தை இல்லாமத்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்களோட பாரம்பரியமான ஒரு வம்சத்தில் கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு புத்திர தாமதம் இருக்கும். அவர் வாழ்க்கையில் இந்த கஷ்டத்தை ஏதோ ஒரு வழியில், ஆமாங்க எங்கள் சித்தி குழந்தை இல்லை, எங்கள் பெ பெரியம்மாவுக்கு குழந்தை இல்லை, இப்படியெல்லாம் எங்களோட பாரம்பரியத்தில் வந்து குழந்தை இல்லாமல் தனங்க போச்சு, அது கிடைக்கும் கிடைக்குன்னு ரொம்ப காலமாகி அது கிடைக்காமலே போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நட்சத்திரம் மிருகசீரிஷம். இவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த தைரியம், இந்த பொதுநலமான சேவைகள் எல்லாமே இவங்க பூரா செய்யறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு என்னென்னா சேவை மனப்பான்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். யாருக்காக இருந்தாலும் முன்னாடி போய் எதையாவது ஒன்று பண்ணணும், எதாக இருந்தாலும் துணிச்சலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துக்கலாம், அது ரெண்டில் ஒன்று நான் வந்து பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னு இந்த வைராக்கியமாக பேசி ஒன்றை துணிஞ்சு போய் செய்கிறது எல்லாமே மிருகசீரிசம். இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் இந்த சேவை மனப்பான்மையாக இருப்பாங்க. அதே அளவுக்கு நேர்மையான உள்ளம். இந்த நேர்மையான உள்ளம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேர்மையான உள்ளங்கள், நேர்மையான துணிச்சல், இது எல்லாமே அந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே உண்டு. அப்போது அவங்களுக்கு அந்த மிருகசீரிச நட்சத்திரம் இவங்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் கூட அது தைரியமாக இறங்கி போய் அது என்னென்னு பார்த்துட்டு வந்து அவங்க தான் முதல்ல சொல்லுவாங்க. அப்போது இவங்களுக்கு என்னென்னா, இவங்க எந்த ஊரில் பிறந்தாங்களோ அந்த ஊர் மேலே ஒரு நல்ல ஒரு பற்று பாசங்கள், அந்த ஊருக்கு ஏதாவது நம்ம ஒன்று செய்யணும், பிறந்ததுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மனம் எண்ணம் எப்பவுமே ஒரு செயல்பாட்டில் இருக்கும்.
அப்போது உண்மை இருந்துச்சுன்னா எந்த காரியத்துக்காக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நியாயமாக கேட்டு உண்மை இருந்தால் அப்படியே பணிஞ்சு போயிடுவாங்க. அது உண்மை இல்லைன்னா அவங்களோட கோபம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கோபத்தில் என்ன நடக்குது நடக்கலைங்கிறது அது ரெண்டாவது தான் தெரியும். அவ்வளவு சீக்கிரமாக அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அந்த தைரியம் இருக்கிறனால அவ்வளவு சீக்கிரம் யாரு கூடவும் சேர்ந்து இணைஞ்சு இருக்க மாட்டாங்க. தனிமையாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. தனிமையாகவே அவங்களோட சிந்தனை இருக்கும், தனிமையாகவே ஒரு செயல்பாடு இருக்கும், தனிமையாகவே அவங்களோட பெரிய ஒரு கோட்டையை கட்டிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே அந்த மிருகசீரிஷனுடைய நட்சத்திரம் தான். அவ்வளவு சீக்கிரம் யாரு கூடவும் நட்பு வைக்க மாட்டாங்க. அப்போது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடி போய் நின்று அதை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் அந்த நட்சத்திரம் வரும். அப்போ என்ன காரணம்னா அந்த தைரியம் இருக்கிறதுலையே வந்து அந்த தைரியம் என்னென்னா அந்த தைரியத்திலேயே அவங்களோட வாழ்வாதாரம் போயிடும். அப்போது எதிரிகள் அதிகமாக அவங்களுக்கு வந்து இரு அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இவர் யாரு கூட அதிகமாக பேச மாட்டாங்க, இவங்க தனிமையாக இருப்பாங்க, இவர் கலகலப்பாக இருக்க மாட்டார். அப்போ என்னாகும், இவருக்குள்ளே வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு சில பேர்த்துகளுக்கு அவர் பெரிய ஒரு கம்பீரமாக இருக்கிறத பார்த்து மற்றவங்களுக்கு ஒரு எதிரிகளெல்லாம் வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் யாரு கிட்ட போய் அவர்கிட்ட அந்த செயல்பாடு பண்ண முடியாது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எதிரிகளுடைய அமைப்பு. அப்போ அந்த எதிரிகள் எல்லாம் வந்து அவர் கூட நேருக்கு நேரு மோதாமல் தூரத்துலேருந்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவரு கூட இணைஞ்சு போய் நீ இப்படி பண்ணுற எப்போ அது சரியில்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான க அந்த பவர். அப்போது இந்த கூட பிறந்தவங்களை நினச்சி, ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஏதாவது பின்தங்கி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நினச்சி கவலைப்படுறது மிருகசீரிசம் தான். ஐயோ நம்ம இந்த அண்ணன் தம்பிகள்லாம் இப்படி எல்லாமே ஒரு ரூப் இல்லாமல் இருக்காங்களே, ஒரு ஸ்டெடி மைண்டாக இல்லாமல் இருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்போ வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, எப்போ நாளைக்கு புத்தி சொல்லாத அளவுக்கு அவங்களே பொழைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஏக்கம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாக அதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனால் அந்த விசேஷத்தில் பார்த்தா தம்பியோட நிலைமை இப்படி இருக்குதே, அண்ணனோட நிலைமை இப்படி இருக்குதே, நம்ம மட்டும்தானே நல்ல ஒழுக்கத்தோடு வாழ முடிஞ்சுது, இவங்களையெல்லாம் ஒரு கரை சேர்த்த முடியலையே, அந்த கவலையெல்லாம் மிருகசீரிசம் தான் ஆசைப்படும். அப்போ ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால அந்த ரத்த சம்பந்த உறவுகளுக்கு மட்டும் அந்த வேலை செய்வாங்க. இந்த நட்சத்திரக்காரருடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் எப்பவுமே மறைமுகமாக ஒரு உதவி செய்வாங்க. அந்த மறைமுகமாக உதவி செய்கிறது மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க. மற்றவங்க யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளோட தங்கச்சியோட வாழ்க்கை அக்காவோட வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக ஊரவே கூப்பிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறத விட அவங்க கையார இந்த சாமி இதை வச்சுக்கோ, இதை பண்ணிக்க, இதை இதுலேருந்து முடிச்சுக்கோ, பார்த்து சுதந்திரமாக இருன்னு சொல்கிற நட்சத்திரம் மிருகசீரிசம். எவ்வளவுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ பாசம் இருக்கிற நட்சத்திரம் மிருகசீரிசம். வெளியே காமிச்சிக்காது, அது தனக்குள்ளேயே உள்ளே வச்சுக்கிட்டே உருகி உருகி அந்த தைரியத்தை தைரியமாக இருக்கிறமே நம்ம ஒரு தைரியமானவர் ஆச்சே நம்ம கோழையாயிடக்கூடாதுங்கிறதுக்காக அது தனக்குள்ளேயே உள்ளே அழுதுகிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு தன்னோட வேதனை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டே அந்த நட்சத்திரம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்.
இது அவங்களுக்குள்ள மட்டும்தான் அந்த ரகசியம் இருக்கும், அது வெளியில் யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு இதுன்னு பாருங்க. ஆனால் ஒரு சில இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த தைரியம், அந்த முன்கோபம் இதெல்லாம் ஏதாவது இருந்தாலும் கூட ஒரு சபையறிஞ்ச ஒரு இடத்துல போய் அவர் உட்கார்ந்தாருன்னா தனக்கு முக்கியம் தரலையேங்கிற ஒரு மனசு அதுக்குள்ளே ஏக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா அவளை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்ட பேச மாட்டார். வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கொடுக்கணும், டீ சாப்பிட்றீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா, என்ன சாப்பிட்றீங்க கேட்டாருன்னா அவர் ராஜா. கேட்கலின்னு வச்சுக்கோங்க, ஃபங்க்ஷனை முடிச்சு எந்திரிச்சு போக வரைக்கும் அவர்கிட்ட ஒரு மனசுக்குள்ளே ஒரு முன்கோபம் முன்கோபத்தோடு தான் உட்காந்துருப்பார், வேறு எதுவும் இருக்காது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குணம் அப்படியே இருக்கும். என்னைக்காவது நகை ஒரு நாளாவது அடமானத்துக்கு போய் திரும்பி வரும், ஒரு நாளாவது நகை காணா போய் திரும்பி வரும். இந்த நட்சத்திரத்துடைய குணங்களுக்கே உண்டான ஒரு பழக்கம். அப்போ என்னென்னா, இவங்க ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஏதாவது ஒரு தெய்வங்களை பற்றி வழிபாடு பண்ணணும்னு சொன்னால், ஏதாவது ஒரு கோயிலில் போய் வேண்டுதல் வைங்கன்னு சொன்னால், மிருகசீரிசம்னா செவ்வாய்னா ரத்தம், உடனே பலி கொடுக்கக்கூடிய சாமி கிட்ட தான் போய் வேண்டுதல் வைப்பாங்க. ஐயனார், கருப்பராய சாமி, முனியப்ப சுவாமி, இந்த மாதிரி ரொம்ப அருவாள் வச்சிருக்கக்கூடிய ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு இவங்க அதிகமாக பலி கொடுக்கறதும், வேண்டுதல் வைக்கிறதும், மொட்டை அடிக்கிறதும், முடிகாணிக்க செலுத்துறதும், இந்த வேலைகளெல்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் செய்வாங்க. அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசில் பட்டதை பட்டுன்னு அப்போவே டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த செவ்வாய்னா படபடப்பு, வேகமாக ஒரு விஷயத்தில் துணிச்சலாக இருப்பாங்க. அதனால் வேகமும் அப்படித்தான் இருக்கும், பேசுகிறதும் அப்படித்தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அவரை வந்து, ஆனால் குழந்தை மாதிரி இருப்பார் மனசு, அவருடைய மனசே வந்து குழந்தை மாதிரி இருக்கும். அதுதான் அவரோட விஷயமே. அப்போது அந்த ஜாதகத்தில் பாருங்கள், இறுதி காலத்தில் தனிமையாக போய் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் காடு தோட்டம் வீடு வாசல் எதையாவது ஒன்று வாங்கி கடைசி காலத்தில் எதுவுமே வேண்டாம், நான் அமைதியாக நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன், அதனால் வந்து இனி இதுக்கு மேலே வந்து எனக்கு எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரு நிறைவடையணும், அதனால் கடைசி காலத்துலையாவது நான் வந்து நல்ல விதமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க தனிமையாக வாழணுங்கிற எண்ணத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளே அப்படியே வச்சுருப்பாங்க. அப்போது சுயமான முயற்சியில் தான் முன்னேறி வரணுங்கிற எண்ணம் இருக்குது அவங்களுக்கு. ஒரு பாருங்கள், சுயமான முயற்சி, அவங்க முன்னேறி வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இவர்கள் நேர்மை துணிச்சல் எல்லாத்தையும் பார்த்து பெரிய பெரிய அதிகாரிக, இராணுவம், மிலிட்ரி, போலீஸு, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை செலுத்துவாங்க. மாலைகள், பொன்னாடை, இந்த மாதிரி அவார்டு, இந்த மாதிரி ஒரு பரிசு பொருட்கள், இது எல்லாம் கொடுத்து பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் பெரிய ஒரு மெடல் கொடுப்பாங்க. இது ஏன்னா அந்த தைரியத்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு மொத்த உலக புகழ் வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இருந்துச்சுன்னா இந்த நட்சத்திரம் செய். அப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, வீரங்களாக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மெடல் வாங்கிக்கிறதே அந்த நட்சத்திரத்தை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, ஆமாங்க சார், நான் இந்த இடத்துல வந்து நான் ஒரு தைரியமான ஒரு வேலை செஞ்சால் எனக்கு வந்து கவர்மெண்ட் எனக்கு அவார்டு கொடுத்துருக்குதும்பாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த நட்சத்திரம் தான்.
அப்போது பணம் அதிகமாக சம்பாரித்து நேர்மையாக வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அவங்ககிட்ட சில ரகசியத்தை காக்கக்கூடியவங்க அவங்க தான். ரகசியத்தை காப்பாற்றி வைக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம். அவ்வளவு சீக்கிரம் எளிதாக அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியில் வாங்க முடியாது. ரகசியம் ரகசியமாகவே இருக்கும். அது கடைசி வரைக்கும் இருந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் ரகசியத்தோடவே வாழ்ந்துட்டு போயிடும். ஒரு பெரிய ஒரு அதிகாரி இருக்காங்க, அவங்ககிட்ட எல்லா ரகசியம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது வெளியே சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் ரகசியத்தை கொண்டு போய் காப்பாற்றி வச்சு அதன் மூலியமாக மற்றவங்களுக்கு எந்த சேதாரங்களும் வராமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே நேர்மையான நட்சத்திரம் மிருகசீரிஷம். அப்போது அந்த தாய் வழியில், அதாவது வந்து தாய் வழி சொத்து இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கையகல கண்டிப்பாக கிடைச்சே தீரும். தாய் வழி சொத்து கட்டாயம் கிடைக்கும். இவங்களுடைய யோகமே அதுதான். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் நட்சத்திராதிபதி செவ்வாய் போய் காலபுருஷத்துக்கு நாலாம் இடத்துல போய் தாயுடைய வீட்டில் போய் அது வந்து செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் என்பது பூமி, தாயுடைய வழியிலேருந்து ஒரு சொத்து கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க கூட போனால் எந்த காரியமும் ஜெயமாகும். ஒரு தைரியமான ஒரு மனிதன் கூட போனால் ஜெயமாகுமா? ஒரு கோழையான மனிதன்கிட்ட போனால் ஜெயமாகுமா? அப்போ தைரியத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயுடைய வேலையே என்ன? எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னா பத்து பேர் இவர் பின்னால் வந்துருவாங்களே. அப்போ இவர் போனால் ஒரு காரியத்தில் ஜெயிக்காமல் வரமாட்டார். அது இருக்க வரைக்கும் புடிவாதம் பண்ணியாவது ஜெயிச்சு காமிச்சா தான் மிருகசீரிஷம். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பாக நல்ல ஒரு பூர்வீகத்தை போய் காப்பாற்றி சொந்த ஊரை காப்பாற்றி வைக்கணுங்கிற எண்ணம், சொந்த ஊருக்கா சொந்த ஊருக்குள்ளே ஒரு நல்ல பேர் எடுத்து வைக்கணுங்கிற எண்ணம் காலாகாலத்துக்கு எப்பவுமே இருக்குது. இதுக்கு இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் எல்லாம் மிருகசீரிஷம் தான். இந்த குணங்களை தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு எளிய பரிகாரம், நீங்களே வீட்டில் போய் எளிய பரிகாரம் செய்யுங்க. இன்னும் இந்த நட்சத்திரம் வந்து நல்ல ஒரு மென்மேலும் உயர்ந்து ஒரு நல்ல பதவியில் இருக்கும். பால தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட வேணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாயோட ஓரையில் ஏழு மண் விளக்கு ஏற்றி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் போய் அந்த முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் தைரியமும் அந்த பேர் புகழும் என்னைக்கு குறையில்லாமல் கிடைக்கும். அதே போல் அகத்திக்கீரை வாங்கி அகத்திக்கீரையும் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அப்போது இந்த இருக்கலையே மரம் மூலிகை நிறையா இருக்குது. அந்த மரம் மூலிகையில் கருங்காலி மரத்திற்கு, கருங்காலி மரம், அந்த மரத்துடைய நிறமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கருப்பாக இருக்கும். அந்த கருங்காலி மரத்தில் கொண்டு போய் மஞ்சள் நீரை ஊற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க, மிகப்பெரிய லெவலில் வருவீங்க. அந்த கருங்காலி மரம் கையில் வச்சுக்கலாம். கருங்காலி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த வேறு வீட்டில் கொண்டு வைக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா யோகம் வேலை செய்யும்.
அந்த திருச்சேறையில் உள்ள செவ்வாயினாலே கடன் நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு கடன் அதிகமாச்சுன்னா அதுக்கு ஒரு கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ கடன் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அது எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம்தான். கடன் வாங்குறக்கும் தைரியம் வேணும், கடன் கட்டுறக்கும் தைரியம் வேணும். அது காரணமே செவ்வாய் தான். அப்போ அந்த கடன் நிவர்த்தி ஸ்தலம்ங்கிறது எங்கே இருக்குன்னா, திருச்சேறையூரில் இருக்கக்கூடிய சிவனை போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு தீபம் போட்டு அதில் வந்து உங்களுக்கு காவி வேட்டி துண்டு தானம் கொடுத்து சாமிக்கு வந்து ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்தி திருச்சேறையில் உள்ள சிவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரமாதமாக உங்களோட வாழ்க்கை இருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு காரியத்தை செய்யுங்க. அது அப்படியே நம்ம கூட பழகிக்கு. ஒரு ரத்த தானம் கொடுக்கணும், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரத்த தானம் கொடுத்துருவாங்க. செவ்வாய்னா ரத்தம், செவ்வாயுடைய நிறம் சிவப்பு, நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்கிற ரத்தமும் சிவப்பு. அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தானம் கொடுங்க, நம்ம நோயே இருந்தாலும் அது போயிடும். அப்போது அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து எல்லா விஷயத்தையுமே அது தெளிவாக சொல்ல வைக்கும். அப்போது செவ்வாய் வந்து சிவப்புன்னா பாக்கு மரம் வீட்டில் வளர்த்துங்க. அந்த பாக்கு மரம், பாக்கு என்பது குலதெய்வம், வெத்தலை என்பது இருப்பிடம். ஒரு காலத்தில் வெத்தலை பாக்கு வச்சு நான் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டேன், ஏன் வரலேன்னு கேட்பாங்க. ஏன் வெத்தலை வச்சு கூப்பிட்டுன்னு சொல்கிறதில்ல. அப்போது செவ்வாய் தான் முதல் வீடு. அப்போது பாக்கு, வெத்தலை பாக்கு வச்சு தான் முதல் முதல் அழைப்பாங்க. அப்போ பாக்கு மரம் வீட்டில் வைங்க. அது என்ன பண்ணுறாங்க பாருங்கள், பாக்கை கொண்டு வந்து அதை கட் பண்ணி அறுத்து அதுக்கு சிவப்பு சாயம் பூசி அந்த பாக்கோட நிறத்தவே மாற்றி அது செவ்வாயாக மாற்றிடுறாங்க. அப்போ செவ்வாய் என்பது என்னென்னா பாக்கு மரம். அந்த பாக்கு மரத்தை வீட்டில் வளர்த்துங்க. சீக்கிரமாக பாக்கு மரம் ரொம்ப உயர்ந்த நிலைமையில் வளரும். தொழில் உங்களுக்கு நல்லா வளரும். பாக்கு மரம் வீட்டில் வைக்கிறவங்களுடைய வீட்டில் தொழில் நல்லா வளரும். குலதெய்வம் அந்த பாக்கு மரத்தில் குடியிருக்கும். குலதெய்வம் தான் பாக்கு. பிரசன்னம் பார்க்க வரும்போது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வராமல் பிரசன்னம் பார்க்க வந்தாங்கன்னா அந்த பிரசன்னமே பலிதமாகாது. ஏன்னா முதல் ஆரம்ப அடிப்படையே கடவுளோட பொருளே வந்து வெத்தலை பாக்கு தான். வெத்தலை பாக்கு ஒரு காலத்தில் பத்திரிக்கை கிடையாது, ப்ரெஸ் கிடையாது, அச்சம் கிடையாது, எழுத்தாணி கிடையாது, எதுவுமே இல்லாத காலத்தில் இந்த வெத்தலையும் பாக்கையும் வச்சு ஒரு தட்டில் வச்சு நீங்கள் எங்களோட விசேஷத்துக்கு நீங்கள் வந்தாகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுப்பாங்க, அவங்க வாங்குவாங்க. அப்போ அந்த காலத்திலேயே ஆதீனமே வெத்தலை பாக்கு தான். அப்போ வெத்தலையும் பாக்கும், வெத்தலை செடியும் பாக்கு மரமும் வீட்டில் வச்சால் உங்களுக்கு எல்லாமே முறை தவறாமல் முறையோடு உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். வெத்தலை செடி நீங்கள் வளர்த்தலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பாக்கு மரம் வீட்டில் வளர்த்தணும். அப்போ பாக்கு மரம் நீங்கள் வீட்டில் வளர்த்துறதும் அந்த வீட்டில் வந்து செவ்வாய் என்பது சிவப்பு நிறம், செங்கல்ல வீட்டு முன்னாடி வச்சுக்கணும்.
செவ்வாய் வந்து செம்மண்ணெல்லாம் கெட்டியாக்கி செங்கல்ல பலப்படுத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, செம்மண்ணில் ஒரு நான் குளித்தேன், செம்மண்ணில் தான் நான் பிறண்டு எந்திரிச்சேன், எனக்கு ஒரு நோயும் இல்லைம்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் செம்மண் எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. எந்த மண் வேணாலும் இருக்கலாம், ஆனால் செம்மண் மட்டும் எம்மண்ணும் தோஷம் இல்லை. இன்றைக்கி டார்ச் பில்டிங்கே நம்ம கட்டி ஸ்ட்ராங் இல்லைங்கிறோம். அந்த காலத்தில் செம்மண் செவர் வச்சு கட்டி ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்களுடைய குடும்பமெல்லாம் இன்றைக்கி இருக்குது. அப்போ செம்மண் எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. அவ்வளோ ஒரு கெட்டி. ஒரு புத்துக்கண்ணு நூறு வருஷமாக இருக்குது. எவ்வளவோ மழை பெய்யுது, அந்த மழையில் அத்தனையும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே மண்ணாக இருந்து இந்நேரம் கரைஞ்சிரும். ஆனால் செம்மண் கூடு கட்டி அப்படியே இருக்குது. காலங்காலமாக போகும்போது வரும்போதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவ்வளோ மழைக்கு செம்மண் புத்துக்கண்ணில் வீடு கட்டியிருக்குது. அது பாருங்கள், கரையான் கட்டினது தான், அப்படியே கிச்சன் இருக்குது. அப்போ செம்மண் அவ்வளோ சீக்கிரம் இடிக்க முடியாது. அதான் செம்மண் எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. இது எல்லாமே இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை நூலாதாரத்திலேருந்து இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகவும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காகவும் இதை சொல்ல வேண்டும். அப்போது அப்போ செங்கல்லை வீட்டு முன்னாடி வச்சுங்கன்னு சொன்னால், செங்கல்லே ஒரு காலத்தில் அது மண்ணு தான். அதை வந்து ஒரு பிளேட்டில் செஞ்சு அது கட்டியாக வைக்கிறது எதுக்குன்னா, அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறவங்க செங்கல்ல பார்த்துட்டு போனாலே யோகம். வீட்டுக்கு முன்னாடி செங்கல் இருக்கணும். இல்லை ஒரு ஓமகுண்ட கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, ஒரு செங்கல்லெல்லாம் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றோம், அதை எடுத்து வீட்டில் பத்திரமா வைங்க. செங்கல் வச்சுருந்தாலே யோகம்தான். அதே போல் துவரம் பருப்பு, செவ்வாயுடைய தானியம் துவரை, துவரம் பருப்பு மூணு கிலோ வாங்கி அல்லது ஏழு கிலோ வாங்கி, செவ்வாயுடைய திசை ஏழு, ஏழு கிலோ வாங்கி ஒரு தலகாணி மாதிரி செய்து எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் இதோட போயிடணும்னு சொல்லி போட்டு அந்த தலகாணியில் ஏழு நாள் வச்சு தலைக்கடியில் வச்சு படுத்து அதை கொண்டு போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் ஓடுற நதியில் கொண்டு போய் அப்படியே விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த செவ்வாயுடைய சாபம் தோஷம் எது இருந்தாலும் அதோட நிவர்த்தி ஆயிடும். அப்போது இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தான். அப்போ துவரம் பருப்பை கொண்டு போய் நீங்கள் ஆற்றுல விடுறதும், அப்போது கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு செவ்வாய்னா ரத்த சம்பந்த உறவுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ செவ்வாய்னா ரத்த சம்பந்த உறவாக இருக்கிறதுனால அந்த செவ்வாய்ங்கிறது கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு புடவை வாங்கி கொடுத்தாங்கன்னாலும் இந்த செவ்வாய் நல்ல பவராக வேலை செய்யும். அப்போது இவங்களுக்கு என்னென்னா, செவ்வாய் அப்படிங்கிறது காடு, காட்டில் மேயக்கூடிய நாட்டுக்கோழி வாங்கி வளர்த்தணும், வளர்த்தி இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கணும். அதை செஞ்சாங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும்.
அதே போல் ஆறுபடை வீடு திருமுருகனுடைய ஆலயம். இந்த ஆறுபடை வீடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலே முருகனுடைய அவதாரத்தில் அவங்க பிறந்துட்டாங்க. அப்போ முருகனுடைய சன்னிதானம் இந்த உலகத்தில் வரலாறு ஸ்தலம் இருக்குது. திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழனி, இந்த மாதிரி ஆறுபடை வீடு இதுக்குள்ளேயே அவங்களுக்கு இருக்குது. அப்போது இந்த ஆறுபடை வீடையும் அவங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இந்த ஆறுபடை வீட்டுக்கும் போய் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து அதிலிருந்து கோயில் ஆறு கோயிலையும் முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமையோடு முடிக்கணும். அப்போ முருகருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிழமையில் போய் இந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனை கொண்டு போய் நீங்கள் பார்த்து அதை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் அதோடு தீங்கும். இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழனி, இந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனுடைய திருநூறை ஒன்றா கலக்கி ஒரு பிள்ளையார் ஒன்று செஞ்சு நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணால் ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனுடைய பிரசாதம் விநாயகர் ஆயிட்டார். அது டெய்லி காலையில் காலையில் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. ஒரு பிடி எடுத்து வைக்கிறாங்க விநாயகர்னு, இது எடுத்து வச்சு கும்பிட்டு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போது என்ன அப்படின்னா, ஒரு கோயிலில் போய் நீங்கள் ஏதாவது சாமி கும்பிடணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐயனார் கோயில், கருப்பராயன் கோயில், முனியப்பன் கோயில், இந்த கோயில்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் எலுமிச்சங்கனியில் மாலை போட்டு நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிக மிக ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போது இந்த ஜாதக ரீதியாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். அதே போல் கால பைரவர், நம்மளுக்கு வேட்டைக்கு கருப்பராயர் வேட்டை கூட்டிகிட்டு போகிறார், கால பைரவரை கூட்டிகிட்டு போகிறார். வீட்டில் எல்லா வீட்லேயும் கால பைரவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு அந்த பெல்ட்டு வாங்கி ஒரு பெல்ட் ஒன்று வாங்கி கால பைரவருக்கு போட்டு விடுங்க. எனக்கு ஒரு சட்டை போடலையேன்னு ஒரு கவலை இருக்குது, அதுக்கு ஒரு பெல்ட் போடுங்க, அதுக்கு ஒரு பெரிய சந்தோஷப்படும். அது எல்லாத்தையும் காக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போது இந்த ஜாதகத்தில் அது வந்து ஒரு ரொட்டி சுட்டு கால பைரவருக்கு அன்னதானம் செய்யலாம். ரொட்டி சுட்டு கால பைரவருக்கு நீங்கள் ஒரு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அது இதை விட நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் முறையாக செய்துட்டு வாங்க. இது செய்யும் போது உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாத்துக்குமே ஒரு ரெமடி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு சொல்யூஷன் இருக்குது, இல்லாமையெல்லாம் போகலை, சொல்யூஷன் இருக்குது. பரிகாரம் என்பது அதிகாரமாக செய்து பலனை தேடு, என்ன உண்மையோ அதை அப்படியே செய்யுங்கிறாங்க. அப்போ பரிகாரம் என்பது ஆலய வழிபாடுகள் தான். அந்த ஆலய வழிபாடுகளை அது தெளிவான முறையில் முறையோடு செய்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை கோயில் வரலாறு ஸ்தலங்கள் இருக்கிறதோ அத்தனை கோயிலும் இந்த ஜாதகருக்கு இந்த நட்சத்திரத்துக்கு எந்த கோயிலோட தொடர்பு அப்படிங்கிறத எடுத்து அந்த கோயிலுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம். இது ஜோதிடத்தில் தெரிய வருது.
அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அப்போ மூணு நாலு அஞ்சாவது நட்சத்திரம். அஞ்சாவது நட்சத்திரம் கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சு பஞ்சபூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதம் கட்டுப்பட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். அதனால தான் நான் சொன்னேன், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே தைரியமான நட்சத்திரம் மிருகசீரிஷம். அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது மிருகங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிருகம் மிருகம் மிருகம்னு சொல்கிறதுனால வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளை எல்லாம் உருவ வழிபாடாக செஞ்சு வீட்டில் காலையில் எந்திரிச்சு அதை பார்த்துட்டு போனாங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு நல்ல பவர். இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். இந்த குணங்களெல்லாம் நீங்கள் அறிஞ்சு பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படியே இருப்பீங்க. இது எல்லாமே இதிலிருந்து தான் வருது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு குணங்களும் அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் இதில் நானே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு பரிகாரம் செய்தால் ஒரு பாவம் நிவர்த்தியாகும். ஒரு பரிகாரம் செய்தால் ஒரு பாவமே நிவர்த்தியாகும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு பரிகாரங்கள் உங்களுக்கு ஆலய வழிபாடு சொல்லியிருக்கேன். இது எடுத்து நீங்கள் அழகாக எடுத்து அந்த கோயில்களை கண்டுபிடிச்சி அந்தந்த இடத்துக்கு முறையோட சுத்தபத்தமாக வீடு வாசல் வலிச்சு குளிச்சு முழுகிட்டு ஒரு கற்பூரம், தேங்காய் பழம், வெத்தலைப்பாக்கு, பூப்பழம், மாலையெல்லாம் வாங்கி இந்த ஆலயங்களில் போய் உங்களுடைய முறைகளை கொண்டு போய் கடவுள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டாலே உங்களுடைய கர்மாவையும் பாவையும் அவர் கையில் வாங்கிக்கிறார். நம்மளுக்கு பாவம் நிவர்த்தி ஆகுது. இதை செய்துட்டு வாங்க, உங்களுடைய மன வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், எந்த குறையும் வராது என்று சொல்லி இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நோயோடி காலம் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை எல்லாம் நல்லா வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.